ஒரு ஊரில் ஒரு கோழி 11 முட்டை போட்டுச்சு. அது அந்த 11 முட்டையும் குஞ்சு பொரிக்கிறதுக்காக அடகாக்க ஆரம்பிச்சுது. இந்த குஞ்சு பொரிக்கிற 11 முட்டையில் 7 குஞ்சுகள் மட்டும்தான் பொரிச்சுது. மிச்சம் 4 குஞ்சுகள் பொரிக்கவே இல்லை. இதை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டு, சரி நம்ம 7 குஞ்சுகளையும் முறையாக வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சது. இப்படி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் தன் குஞ்சுகளுக்கு நாட்டு நடப்பை பற்றி அந்த கோழி எப்பயுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு நாள் ஒரு கூட்டத்தை போட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது K K K K K K அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இறை இருக்குது இங்கே வாங்க அப்படின்னு அர்த்தம். குஞ்சுகளாக நீங்கள்லாம் ஓடியாந்து இங்கே சாப்பிட வந்துடணும். கோகே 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 அப்படி சொன்னால் ஆபத்து வரப்போகுது, அதனால உஷாராயிருங்க அப்படின்னு அர்த்தம். நான் கொக்கே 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 கொ கொ அப்படி வேகமாக கத்துனேன்னா ஆபத்து வந்துருச்சு, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கோழி குஞ்சுகளில் ஒரு குஞ்சு மட்டும் அந்த கோழியை சொல்கிறத கவனிக்காமல் ரொம்ப அலட்சியமாக இருந்துச்சு. அந்த பக்கம் இந்த பக்கமும் திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த கோழிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் தான் குஞ்சுகளை கூப்பிட்டுட்டு மேயிறதுக்கு அந்த புல்லு பகுதிக்கு போணுச்சு. ஆனால் திடீர்னு அது ஒரு பருந்தோட நிழலை அது கவனிச்சுது. உடனே தான் குஞ்சுகளுக்கு அலர்ட் கொடுக்கறதுக்காக கொக்கே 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 அப்படின்னு வேகமாக கத்த ஆரம்பிச்சுது. எல்லா குஞ்சுகளும் ஓடி போய் பதறி அடிச்சு போய் அங்கங்கே இருந்த ஒரு மறைவில் போய் மறைஞ்சிக்கிச்சு. ஆனால் அந்த வெள்ளை கோழி குஞ்சு, சொல் பேச்சு கேட்காத கோழி குஞ்சு மட்டும் பற்றியும் கவனிக்காம மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இதை கவனிச்ச பருந்து வேகமாக அது பக்கம் வருது. வர ஆரம்பித்த உடனே அதை கவனிச்ச கோழி வேகமாக ஓடி போய் அந்த பருந்தை தட்டி விட்டு சண்டை போட்டு அந்த கோழி குஞ்சை காப்பாற்றி விட்டுச்சு. அம்மா வந்து காப்பாற்றலைன்னா நம்ம உயிர் போயிருக்கும் அப்படின்னு நினச்ச அந்த சொல் பேச்சு கேட்காத கோழி குஞ்சு, நம்ம அம்மா பேச்சை கேட்காம இவ்வளோ நாளாக நம்ம எப்படி இருந்திருக்கோம், நம்ம என்ன முட்டாள்தனம் பண்ணியிருக்கோம், நம்ம அம்மா காப்பாற்றலைன்னா நம்ம கண்டிப்பாக உயிரோடு இருந்திருக்க முடியாது, அம்மா சொன்ன மாதிரி கேட்டு இருந்துச்சுன்னா நம்ம மற்ற கோழி குஞ்சு மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு மறைவில் போய் ஒளிஞ்சிருக்கலாம், அம்மா சொல் பேச்சையும் கேட்கல, அம்மா சொன்னதையும் பண்ணலை, அதனால நமக்கு ஆபத்து வந்திருக்கு பார்த்துச்சு, அம்மா வரலன்னா நம்ம கண்டிப்பாக செத்துருப்போம் அப்படின்னு நினச்சிச்சு. இனிமேல் நம்ம அம்மா சொல்ல கேட்டு நடக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லது, அம்மா நமக்கு எப்பயுமே நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிச்சு. அதுலேருந்து அம்மா ஒரு சத்தம் போட்டால் கூட மொத ஆளாக வந்து நிற்கிறது அந்த சொல் பேச்சு கேட்காத கோழி குஞ்சாக தான் இருந்துச்சு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நல்லதை சொல்லும்போது நம்ம கேட்டுக்கணும், அது நமக்கு நல்லது தான் நம்ம பெற்றோர்கள் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சொல் பேச்சு கேட்காத கோழி குஞ்சு இப்போ என்ன சொன்னாலும் ஃபஸ்ட்டாக கேட்குற கோழி குஞ்சா சொல் பேச்சு கேட்குற கோழி குஞ்சா மாறிடுச்சு.